வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகையில் நிலவும் அதிக வெப்பத்தால் நோய்கள் பரவ வாய்ப்பு. ஜே எஸ் எஸ் மருந்தாக்கியல் கல்லூரியின் முப்பெரும் விழாவில் எச்சரிக்கை. உதகை ஜே எஸ் எஸ் மருந்தாக்கியல் கல்லூரியின் ஆண்டு விழா, பரிசளிப்பு விழா மற்றும் முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு என்று முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவில் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் எஸ் பி தனபால் அனைவரையும் வரவேற்றார். முனைவர்கள் கே பி அருண், சத்தியரெட்டி ஆகியோர் கல்லூரியின் ஆண்டு அறிக்கையை வழங்கினர். டாக்டர் கே மாதேஸ்வரன் தனது சிறப்பு விருந்தினர் உரையில் கல்லூரியின் ஆண்டு அறிக்கை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், கோவையில் சிறந்த மருத்துவமனையை தொடங்கியதும் மருத்துவத்துறையில் மருத்துவமனைகளில் ஏற்படும் தொற்றுக்களையும் கட்டுப்படுத்துவது மிகவும் கடினமாக இருந்ததாகவும், இதனை கட்டுப்படுத்த மருந்தாளுநர்களே சிறந்த மருந்தாக இருந்ததாக தெரிவித்தார். இன்னும் அதிக மருந்தாளுநர்கள் இந்த பணியில் ஈடுபடுத்தி கட்டுக்குள் கொண்டு வர முயற்சிப்பதாக தெரிவித்தார். அடுத்தடுத்த காலநிலையில் ஏற்படும் மாற்றங்களும் கவலை அளிப்பதாகவும், இதனை சரிசெய்ய மரங்களை நட வேண்டும் என்றும், புவியை சிறந்த வாழுமிடமாக நமது வருங்கால சந்ததியினருக்கு தர வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் கல்லூரியின் முன்னேற்றத்தில் மகிழ்வதாகவும் தெரிவித்தார். சென்னையில் உள்ள போர்டஸ் இந்தியா நிறுவனத்தின் சர்வதேச விற்பனை பகுதியின் சேர்மன் டி காயத்ரி வீரமணி ஜெயராம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசுகையில், இருபது வருடங்களுக்கு முன்பு வரும்பொழுது ஜே எஸ் எஸ் பார்மசி கல்லூரி ஆராய்ச்சியில் சிறந்து விளங்கியது என்றும், இன்றும் இன்னும் சிறப்பாக செயல்படுவதாக தெரிவித்தார். இந்த உலகத்தில் இருப்பவர்கள் முன்னேறுவதில் யாரும் தடை செய்யவில்லை என்றும், நமக்கு நாமே தடையாக இருப்பதாகவும், எனவே தடையை தாண்டி நாம் முன்னேற வேண்டும் என்றும் தெரிவித்தார். இந்தியா உலக அளவில் மருத்துவ தேவையை பூர்த்தி செய்வதில் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் தெரிவித்தார். நிறைவாக தனிமனித ஒழுக்கத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். டாக்டர் எம் கீதாஞ்சலி உதகை அரசு மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் பேசுகையில், ஜே எஸ் எஸ் மருத்துவக் கல்லூரி அரசு மருத்துவக் கல்லூரியையும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளதாகவும் அதனை சிறப்பாக பயன்படுத்தப்படுவதாக கூறினார். தனிமனித முன்னேற்றம் மிகவும் முக்கியமானதாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். கல்லூரியில் மாணவர்கள் தனது முன்னேற்றத்திற்கான பழக்கங்களை பழக வேண்டும் என்று தெரிவித்தார். அமெரிக்க நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட பொது கணக்காளராக இருக்கும் ஷாலினி குப்தா பேசுகையில், கல்லூரியின் ஆராய்ச்சி சார்ந்த அமைப்பு சிறப்பாக இருப்பதாக தெரிவித்தார். மைசூரில் உள்ள ஜே எஸ் எஸ் மகா வித்யா பீடத்தின் நிர்வாக செயலாளர் தனது தலைமை விருந்தினர் உரையில், இந்த கல்லூரியிலிருந்து வெளியேறும் அனைத்து மாணவர்களும் சமூகத்திற்கு தேவையான அனைத்து திறமைகளையும் பெற்று வெளியேறுவதாக தெரிவித்தார். மாணவர்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். இந்த நூற்றாண்டு பெரிய மாற்றத்திற்கான நூற்றாண்டாக அமைந்திருப்பதாகவும், எனவே கல்வியில் பெரிய மாற்றம் ஏற்படுத்த மாணவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் கே நாராயணசாமி முக்கிய விருந்தினராக கலந்து கொண்டார். அவர் விழாவில் பேசுகையில் விருது பெறும் அனைவரும் வாழ்த்தினார். இந்த வருடம் நீலகிரி மாவட்டமும் வெப்ப அலைக்கு தப்பவில்லை என்று தெரிவித்தார். மேலும் இந்த வருடம் நீலகிரி மாவட்டமும் இந்த வெப்பத்தால் ஏற்படும் நோய்களும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்றார். இன்றைய சூழலில் மருத்துவத்துறையில் மருந்தாளுநர்களின் பங்கு மிக முக்கியமாக இருப்பதாக தெரிவித்தவர், செயற்கை நுண்ணறிவு மருத்துவத்துறையின் முன்னேற்றத்திலும் மருந்து தயாரிப்பு துறையிலும் மருத்துவ சேவை வழங்குவதிலும் மிக முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவித்தார்.
மேலும் இந்த கல்லூரியில் படித்த படிக்கும் மாணவர்கள் அனைவருமே தற்பொழுது ஏற்படும் மாற்றங்களை கருத்தில் கொண்டு வருங்கால ஆராய்ச்சி மாணவர்கள் சிறந்த ஆராய்ச்சி செய்து சமூகத்தின் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அனைத்து துறை ஆராய்ச்சி மாணவர்களும் மாற்று மருத்துவத்துறையுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். விழாவில் சிறந்த மாணவர்கள், ஆசிரியர்கள், அலுவலர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. முப்பெரும் விழா நிகழ்வுகளை பேராசிரியர்கள் முனைவர் கே டி கே பிரவீன், முனைவர் சண்முகம் உள்ளிட்டோர் சிறப்பாக ஒருங்கிணைத்தனர். நிறைவில் பேராசிரியர் பிரியங்கா நன்றி உரையாற்றினார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.